ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்கலான்னா அமராவதி அணையில் இருக்கிற முதலை பண்ணை. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த முதலை பண்ணை அமைஞ்சிருக்குது. அமராவதி அணையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கிழக்கு பக்கம் இந்த முதலை பண்ணை அமைஞ்சிருக்குது. இதான் பைக் டூ வீலர் நிறுத்துகிற இடம். டூ வீலரில் ஏதாவது பொருள் வச்சுருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, இங்கே குரங்குகள் நிறையா இருக்கும். பொருளெல்லாம் எடுத்து வெளியே போட்டுரும், இல்லைன்னா தூக்கிட்டு போயிடும். பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கே இப்போ சார்ஜ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் முதலைப்பண்ணை நல்லா அழகாக பராமரிக்கிறாங்க. முதலைப்பண்ணை பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அப்புறம் இங்கே பாத்ரூம் வசதியெலாம் இருக்குது. பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக. பாத்ரூம்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. அப்புறம் இங்கே முதலைக்கு வந்து மதியம் ரெண்டு மணிக்கு இங்கே உணவு அளிக்கிறாங்க. இறைச்சி ஒரு நாளைக்கு இரு எழுபது கிலோ இறைச்சி போடுறாங்க. இங்கே ஒரு நூறு முதலைகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இந்த முதலைகளை பார்க்கலாம். அப்புறம் குழந்தைங்கள் விளாடுறதுக்கு பார்க்கெலாம் பார்க்கெலாம் இருக்குது. இங்கே பார்க்கு தான் ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் சுவர் ஓவியங்கள்லாம் செவுத்துல வரைஞ்சி வச்சுருக்காங்க, பார்க்க அழகாக இருக்கும். அமராவதி அணையை விட இங்கே தான் பார்க் இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. அமராவதி அணையிலக்கு வர்றவங்க எல்லாம் இங்கே வந்துட்டு தான் போ போகிறாங்க. அங்கே விட இங்கே தான் குழந்தைங்களுக்கு விளாடுறதுக்கு இடம் இருக்குது. இங்கே புல்வெளிலாம் நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. முதலை பண்ணைக்கு கிழக்கு பக்கம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். சுவர் ஓவியங்கள்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் புலியோட ஸ்டாச்சு பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் அணைக்கு வெளியே வந்தீங்கன்னா டீ ஷாப் இருக்குது. இங்கே டீ பஜ்ஜி எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.